தனியா நின்னு சாதிக்கிறோம். அரசியல் சவாலுக்கு தீவிர பதில். டிவிகே ஆட்சி கனவு நனவாகுமா? தமிழக அரசியலில் புதிய திருப்பமாக அடுத்தவர்களின் கட்சியில் அரசியல் செய்து வருபவர்கள் தனியாக ஒரு கட்சி தொடங்கி குறைந்தது ஒரு சதவீதம் வாக்கு வாங்கிக் காட்டட்டும் என்ற சவால் எழுப்பப்பட்டுள்ளது. முப்பது ஆண்டுகளாக மக்கள் இயக்கமாக செயல்பட்டு கடந்த இரண்டு ஆண்டுகளில் முப்பது சதவீதம் மக்கள் ஆதரவை கடந்துவிட்டோம் என்று டிவிகே தரப்பு வலியுறுத்துகிறது. அனுபவம் இல்லை? கடும் கேள்வி. நமக்கு அனுபவம் இல்லையா என்ற கேள்விக்கு கட்சி தொடங்கிய அண்ணா, கட்சியை உருவாக்கிய எம்ஜிஆர், வளர்த்த ஜெயலலிதா இவர்களின் கொள்கைகளை மறந்துவிட்டதே சிலரின் அனுபவம் என விமர்சனம் எழுப்பப்பட்டது. கொள்கையை பெயருக்கு மட்டும் வைத்துக் கொண்டு நேரடியாக மறைமுகமாக சரணடையும் அரசியல் நமக்கில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. மக்களை நேசித்தால் நல்லாட்சி சாத்தியம். மெத்தப்படித்த மேதைகள் ஆகஸ்ட் வேண்டிய அவசியமில்லை. காமராஜர், எம்ஜிஆர் மாதிரி மக்கள் சக்தியுடன் நல்ல அதிகாரிகளின் துணையுடன் நல்லாட்சி வழங்க முடியும் என உறுதி கூறப்பட்டது. நாலரை ஆண்டுகளாக வீடுதோறும் கதவு தட்டி மக்களின் கனவுகளை கேட்டு வருகிறோம், அதை நிறைவேற்றுவோம் என டிவிகே வாக்குறுதி அளிக்கிறது. திமுக ஆட்சிக்கு எதிரான குற்றச்சாட்டு. இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தொன்று, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல்களில் மக்கள் நம்பிக்கையுடன் வாக்களித்தனர். ஆனால் கிடைத்தது மக்கள் விரோத ஆட்சி என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. சட்டம் ஒழுங்கு அவுட் ஆப் கண்ட்ரோல், பெண்கள் பாதுகாப்பு அவுட் ஆப் கண்ட்ரோல், இளைஞர் வேலைவாய்ப்பு அவுட் ஆப் கண்ட்ரோல். இந்த அவுட் ஆப் கண்ட்ரோல் ஆட்சியை மாற்றி நூறு சதவீதம் தூய சக்தி டிவிகே ஆட்சி அமைக்கும் என வலியுறுத்தப்பட்டது. மக்களின் ஒரே கனவு, மக்களின் கனவு என்ன என்ற கேள்வி முதல்வரிடம் எழுப்பப்பட்டது. இந்த மக்கள் விரோத ஆட்சியை அகற்றி Tamilaga வெற்றி கழகத்தை ஆட்சி பீடத்தில் அமர்த்துவதுதான் மக்களின் கனவு என கடும் அரசியல் செய்தி வெளியிடப்பட்டது. தமிழக அரசியலில் கடும் போட்டி சூழ்நிலையில் தனித்து போட்டியிட்டு முதன்மை சக்தியாக வளர்ந்துவிட்டோம் என்ற டிவிகே வாதம் தேர்தல் களத்தை சூடுபிடிக்கச் செய்துள்ளது. வரவிருக்கும் தேர்தலில் மக்கள் தீர்ப்பே இறுதி தீர்ப்பாக இருக்கும்.